Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் தாங்க பார்க்க போகிறோம். இயற்கையான முறையில் நம்ம சருமத்தை எப்படி அழகாகவும் பாதுகாப்பானது ஆரோக்கியமானது வச்சுக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எல்லாத்துக்குமே தேவையானது ஒரு கிளாஸ் ஜூஸ் மட்டும்தாங்க. என்ன ஜூஸ் அப்படின்னா நம்ம பீட்ரூட் ஜூஸ் தான். பீட்ரூட் குடிக்கிறதுனால எக்கச்சக்கமான நன்மைகள் நம்ம உடம்புக்கு கிடைக்குங்க. ஏன்னா எக்கச்சக்கமான சத்துக்கள் புதஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு பீட்ரூட் குடிக்கிறதுனால நம்ம உடம்புக்கு என்ன சத்துக்கள் வரும், பீட்ரூட்டில் என்ன சத்து இருக்குது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இது குடிக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட அழுக்குகள் எல்லாமே வெளியேறிடுங்க. அல்சர் இருக்கிறவங்க இதை டெய்லி குடிச்சிட்டே வந்தாங்கன்னா அல்சர் கூடிய சீக்கிரம் கண்ட்ரோல் ஆயிரும். ரத்த சோகை இருக்கிறவங்க இதை குடிச்சிட்டே வந்தாங்கன்னா ரத்த சோகைங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைங்க. இன்னொன்று கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, ஹை பிபி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு அற்புத மருந்து அப்படின்னே சொல்லலாம். இது குடிக்கிறதுனால ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கை அதிகமாகுது. இது நீங்கள் குடிச்சிட்டே வர வர உங்கள் ஸ்கின்ல ஒரு பிரைட்டாகவும் க்ளோயிங்காகவும் இருக்கும். மாசமாக இருக்கிறவங்க இதை கண்டிப்பாக கன்சியூம் பண்ணணுங்க. இதை நீங்கள் குடிச்சிட்டே வர வர நீங்களும் உங்கள் குழந்தையும் ஆரோக்கியமாக இருப்பீங்க. உங்கள் குழந்தை கலராக பிறக்குங்க. உங்களோட ஸ்கின்னும் ஒரு க்ளோயிங்காக இருக்கும். இது நான் வந்து வீடியோக்காக சொல்லலை, இது உண்மையாகவே சொல்கிறேன். ஏன்னா இதை நான் யூஸ் பண்ணி எனக்கு ரிசல்ட் வந்தனால தான் சொன்னேன். மாசமாக இருக்கும் போது கண்டிப்பாக இதை குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் நெக்ஸ்ட் டைம் செக்கப் போகிறப்ப உங்களோட ரத்த அணுக்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். கல்யாணம் ஆக போகிறவங்க இன்னும் 2 மாதம் 3 மாதம் தான் இருக்குது அப்படிங்கிறவங்க இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உங்கள் ஃபேஸில் ஒரு பிரைட்டாகவும் க்ளோயிங்காகவும் தெரியும். பீட்ரூட்டில் என்னென்ன சத்துக்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா magnesium, phosphorus, sodium, potassium, nitrate, calcium, copper, selenium, zinc சத்து, இரும்பு சத்து, மாங்கனீஸ் அப்படின்னு எக்கச்சக்கமான சத்து அதில் புதஞ்சிருக்குங்க. இதை குடிக்கிறதுனால நம்ம உடம்புக்கு எக்கச்சக்கமான சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நினச்சி பார்க்காத முடியாத அளவுக்கு உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதை குடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு எப்படி இதை பச்சையாக குடிக்கிறது அப்படின்னு தாங்க இருக்கும். இதை நீங்கள் குடிச்சு பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் விடவே மாட்டீங்க. ஏன்னா ரிசல்ட் அந்த மாதிரி தெரியும். இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இது குடிக்கிறதுனால உங்கள் ஃபேஸ் கண்டிப்பாக க்ளோயிங்காக தெரியும், கண்டிப்பாக தெரியும். இதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸையும் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது கூட சேர்த்து நீங்கள் கருப்பட்டியும் சேர்த்து குடிக்கலாம். ஏன்னா கருப்பட்டி குடிக்கிறதுனாலையும் நமக்கு வந்து ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கை அதிகமாகும். ஜீனி போடுறதை அவாய்ட் பண்ணிடுங்க, ஜீனி தேவைப்படாது. நீங்கள் பீட்ரூட் குடிக்கிறது வந்து உங்கள் உடம்புக்கும் உங்கள் மனதுக்கும் உங்கள் ஆரோக்கியத்திற்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸையும் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.